அரைச்சாச்சு, அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு இடையில் அங்கே வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஆகியவற்றை சேர்த்து லேசாக தண்ணியை ஊற்றி திருப்பி அதை வந்து நல்லா வதக்கணும். அரைத்து வைத்த தேங்காய் கலவையை அதோட சேர்க்கணும். மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா ஓரளவு வதங்கி வருது. தேவைக்கு ஏற்ப தண்ணியும் அதோட சேர்க்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வருது. அப்போது தேவைக்கு ஏற்ப உப்பை சேர்க்கணும். நல்லா கொதித்து மசாலா வாடை கொஞ்சம் போன மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் அவித்த முட்டைகளை தோலை உரித்து அந்த மசாலாவோட சேர்க்கணும். இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு இதை வந்து ஒரு பாத்திரம்.